Hi, welcome to our channel. Happy Vinayagar Chaturthi to all. Vinayagar Chaturthi ஸ்பெஷலாக வந்து நான் பருப்பு பூரண கொழுக்கட்டையும் எள்ளு பூரண கொழுக்கட்டையும் தான் பண்ணியிருக்கேன். அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக டேஸ்ட்டு சூப்பராக வந்திருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் மட்டும் கொடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறையா ரெசிபிஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் பூரண கொழுக்கட்டைக்கு பாசிப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடலப்பருப்பு பூரணம் பண்ணுறதா இருந்தால் கடலப்பருப்பு வேக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அது வேகட்டும். அது வேகிற கேப்பில் வந்து நம்ம வந்து எள்ளு பூரணத்துக்கு ரெடி பண்ணிடலாம். எள்ளு லைட்டாக பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. ரோஸ்ட்டு பண்ணி நிலக்கடலை கொஞ்சம் வந்து ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டுமே கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட்டு நல்லா ரோஸ்ட் ஆக விட்டு பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. நிலக்கடலை அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் எள்ளு பூரணத்துக்கு. இப்போ நம்ம பருப்பு பூரணத்துக்கும் எள்ளு பூரணத்துக்கும் ரெண்டுக்குமே வந்து மண்டவள பால் வந்து வெள்ளைப்பாகு வந்து காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். வெள்ளைப்பாகு காய்ச்சி எடுத்து தனியாக வச்சுருங்க. அது அப்புறம் ஊற்றும் போது நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் நான் வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதே மிக்சி ஜாரில் வந்து நிலக்கடலையை தொலியை க்ளீன் பண்ணிவிட்டு நிலக்கடலையை போட்டு நல்லா பவுட்ரை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு எள்ளும் நிலக்கடலையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து எள்ளு பூரணத்துக்கு பேனில் வந்து நம்ம தேங்காய் மட்டும் போட்டு லைட்டாக அந்த தேங்காவோட அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேயே இந்த வெள்ளைப்பாகையும் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கோங்க. ஸ்வீட்னஸ் வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சமாக அதில் உப்பு, ஏலக்காய் தூள் அதுவும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த எள்ளும் நிலக்கடலை பவுடரும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நெகு நெகுன்னு இருக்கும் போதே இறக்கி வச்சுருங்க. அது இறக்குனதுக்கப்புறம் கெட்டி ஆயிரும். அடுத்து வந்து பருப்பு பூரணம் தான் ரெடி பண்ண போகிறோம். எள்ளு பூரணம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பருப்பு பூரணம் எந்த பருப்பை பேனில் கொட்டி நல்லா தண்ணி கொஞ்சம் வத்துற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு வெள்ளைப்பாகும் அதுலேயே வந்து ஃபில்ட்ரு பண்ணி விட்டுக்கோங்க. இதுலேயும் கொஞ்சம் உப்பு, ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வத்தட்டும். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் இறக்கும்போது வந்து தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிருங்க. கொஞ்சம் நெகு நெகுன்னு இருக்கும் போதே இறக்குனாலும் அது வந்து கொஞ்சம் கெட்டி ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பூர்ணமும் இப்போ ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ண வேண்டியதான். மாவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் மாவு போட போகிறேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுட்டு தண்ணி லைட்டாக கொதிக்கவும் மாவு சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்துட்டு மாவு வந்து லைட்டாக அந்த தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒன்றா ரெண்டாக மிக்ஸ் பண்ணால் போதும். அந்த சூட்டில் அந்த மாவு மிக்ஸ் ஆனால் போதும். இறக்கி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு லைட்டாக கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒட்டுக்கா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த மாவை அதுக்கப்புறம் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிணைஞ்சு ஒரு டோ மாதிரி ரெடி பண்ணிடுங்க. கையில் பிசு பிசுன்னு ஒட்டும் பச்சரிசி மாவு. அதனால் வந்து கொஞ்சம் எண்ணெய் கையில் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க.
நான் வந்து பச்சரிசி மாவு வீட்டில் அரைச்ச மாவு தான். கடையில் அந்த கொழுக்கட்டை மாவு தான் நான் வாங்கலை. நீங்கள் வேணால் அந்த மாவு கூட வாங்கிக்கோங்க. என்கிட்ட வந்து கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு அச்சு இல்லைங்க. அதனால் நான் கையில் தான் பண்ண போகிறேன். கையில் வந்து இந்த கும்பம் மாதிரி வரும்ல, அந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டையும், மடக்கு கொழுக்கட்டை மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டையும் தான் பண்ண போகிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து அந்த பூரணம் இருக்குல்ல, பருப்பு பூரணம், அதை வச்சு இந்த கும்பம் மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எள்ளு உள்ளக்க வச்சு எள்ளு பூரணமும் பண்ணேன். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தேன்னா அப்புறம் என் வீட்டுக்காரர் கொஞ்ச நேரம் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்தாங்க. நான் ஒரு ஆளாக பிடிச்சிக்கிட்டு இருந்தால் ரொம்ப நேரம் பிடிக்கணும்ல, அதனால அவங்க ஹெல்ப்புக்கு வந்தாங்க. அவங்க வந்து பருப்பும் எள்ளையும் ரெண்டையும் உள்ளே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி பிடிச்சி ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க. அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. பருப்பு கொஞ்சம் எள்ளு கொஞ்சம் அப்படி மிக்ஸ் பண்ணி வைக்கிறது அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. உங்களுக்கு எப்படி வேணுமோ ட்ரை பண்ணுங்க. அவ்வளோ சூப்பராக வந்தது கொழுக்கட்டை. இதில் வந்து இந்த இது சொல்லுவாங்கல்ல, பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, கையில் வந்து பிடிச்சி வைக்கிறது பிடி கொழுக்கட்டை. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இதே தான் அந்த பேனில் வந்து நம்ம மாவு போட்டோம்ல, அதுக்கு முன்னாடியே மண்ணை வெல்லம் தேங்காய் எல்லாத்தையும் கரைச்சி ஊற்றி ரெடி பண்ணிவிட்டு அதில் மாவை போட்டு கிண்டிட்டு ஆறவும் கையில் பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிங்கன்னா அதுதான் பிடி கொழுக்கட்டை. ரெண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா அப்படியே ஜூஸியாக இருந்தது. அவ்வளோ சாஃப்டாக இருந்தது மேலே இருக்க கொழுக்கட்டை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் விநாயகர் சதுர்த்தி நம்ம கொழுக்கட்டையோட தான் போகணும். Thank you for வாட்சிங்.